மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். கோவை திருச்சி சாலை சிங்காநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் பணியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு புத்தாடைகள், காலை உணவு மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் ஆகியவை மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் அரிமா ஆர் மகேஷ் தலைமையில் வழங்கப்பட்டது. மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் மகேஷ் கூறுகையில், எங்கள் நிறுவனத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளியவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி வருகின்றோம். முப்பதாவது ஆண்டாக இதனை தொடர்ந்து செய்து வருகிறோம். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்குள் கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். உனக்கு செய்யும்படி திராணி இருந்தால் செய்யாமல் இருக்காதே என்ற பைபிளின் வசனத்திற்கு ஏற்ப உதவி செய்து வருவது நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சி எஸ் ஐ கோயம்புத்தூர் செயலாளர் பிரின்ஸ் கேல்வின், சிங்காநல்லூர் காவல் நிலையம் சட்டம் மற்றும் ஒழுங்கு ஆய்வாளர் இளங்கோவன், துணை ஆய்வாளர் Selvam, Lions three two four D மாவட்ட ஆளுநர் அரிமா சண்முகசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் இருநூற்று இருபது பேருக்கு புத்தாடைகள், காலை உணவு மற்றும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் Lions Club three twenty four D மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மகேஷ் மார்பிள்ஸ் மற்றும் டைல்ஸ் பணியாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த டிசம்பர் மாதத்தில் ஒவ்வொரு வருடமும் சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த கிறிஸ்துமஸ் மாதத்தில் இருபத்தி மூணா டிசம்பர் மாதத்தில் இருபத்தி மூணாம் தேதி எங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் ஸ்டாஃப்ஸுகளுக்கும் வேலை செய்யும் வேலையாட்களுக்கும் கிறிஸ்துவின் பிறப்பை சொல்லி அவர்களுக்கு துணிமணிகள், உணவுகள் கொடுப்பது எங்களுடைய வழக்கமான வ எங்கள் வழக்கம். அதே போல தான் இன்று அதை செய்ய ஏற்பாடு செய்தேன். அப்பொழுது எங்கள் லயன்ஸ் கிளப்பின் அனைவரையும் அழைத்து இதை சிறப்பாக நடத்தலாம் என்று முடிவு செய்தேன். எனது அழைப்பை ஏற்று எந்த ஒரு தடங்கள் சொல்லாமல் இந்த அழைப்பை ஏற்று வந்து நடத்தி கொடுத்தீர்கள். நல்ல விதமான இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தீர்கள். ஏழைய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை கொடுக்க எங்களோடு இருந்தீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் மகேஷ் மார்பிள் மகேஷ் டைல்ஸ் நிறுவனமானது இதை செய்வதில் பெருமை கொள்கிறோம். அதாவது பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற ஒரு வசனம் இருக்குது. அதேபோல் ஒரு வசனம் இருக்கும்போது உனக்கு திரா செய்யும்படியாக உனக்கு திராணி இருக்கும்போது நீ செய்யாமல் இராதே என்றும் பைபிள் வசனம் சொல்கிறது. அதன்படி வந்தீர்கள், கிறிஸ்துவின் பிறப்பை எங்களோடு ப சந்தோஷமாய் கொண்டாடினீர்கள். வந்த உங்கள் அனைவருக்கும் மற்றும் எங்கள் இந்த சிங்காநல்லூர் பகுதி மக்கள், எங்கள் வாடிக்கையாளர்கள், உலக மக்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தன்னிகரில்லாத கோவை மாவட்டத்தில் லயன்ஸ் சங்கம் த்ரீ டூ ஃபோர் டி மாவட்டத்தை உள்ளடக்கிய ஜூபிட்டர் அரிமா சங்கத்தில் ஒரு அங்கத்தினராக இருந்து மிகப்பெரிய மகேஷ் மார்பிள் ஒரு ஸ்தாபனத்தின் உரிமையாளர் மகேஷ் அவர்கள் சிறப்பான பணிகள் செய்து மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார். அதன் கட்டமாக இன்று கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலே ஏழை எளியோர்கள் பயன்படும் வகையில் சிறப்பான சேவைகள் செய்து மாவட்டத்திற்கு இந்த நாளில் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் மகேஷ் அவர்கள் தொழில் வளம், குடும்ப நலம் மென்மேலும் நிலைக்கு உயர் உயர்வடைந்து அவரும் அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அவரது தொழிலாளர்களும் நல்ல நிலைக்கு உயர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அவரை மனதார வாழ்த்துகின்றேன். அவர்கள் பணி தொடர்ந்து செயல்பட்டு இந்த அரிமா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவரை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.